இருக்கீங்க
என்னடா
மச்சான்?
சரி, என்னடா ஏன்டா அழுகுற?
அதை ஆனா அது என் கதையை ஏன் கேக்குறீங்க?
என்ன கதை? அழுவக்கூடாது. என்ன கஷ்டம்னு சொல்லு மச்சான்னு சொல்லு.
மச்சான்ட்டையா?
ஆ சும்மா சொல்லு.
ஆனா எனக்கு அமைஞ்ச மாதிரி புருஷன் வேற யாருக்கும் அமையாது.
என் ஆ ஏன் ரொம்ப கேவலம் வேணா?
கரெக்டா சொல்றீங்களே.
அது சரி, ஏன் சொல்றா? ஆ
சரி, அந்த விஷயத்தை விடுங்க. அங்கிட்டு போனீங்களே, என் புருஷனை பார்த்தீங்களா?
உங்க புருஷனை?
ஆ, எந்த புருஷன்?
எந்த புருஷனை?
நானா புருஷன் பண்ணையா வச்சிருக்கேன்.
நான் புருஷனை பார்த்தேன்.
என்ன ஓ கட்டின புருஷன் ஒரு புருஷன் தான் இல்ல, பக்கத்து வீட்டு புருஷன்.
உங்க புருஷனை பார்த்தீங்கன்னு சொன்னீங்களா? ஆ
அப்ப என் புருஷன் நான் தானே கட்டினேன்.
எதிர்த்து எதிர்த்து பேச.
அப்ப என் புருஷன்
உன் புருஷன் எங்கிட்டு கிடப்பேன் எனக்கு என்ன தெரியும்?
என்னங்க உங்களுக்கும் தெரியலையா?
தெரியலையே.
ஐயய்யே, உங்க மனசை வச்சு தொட்டு சொல்லுங்க. இந்த அத்தை ராத்திரில ஒரு பொம்பளை புள்ள போய் தேட முடியுமா?
ஆ தேட முடியாது. உன் புருஷன் எப்படி இருப்பான்னு சொன்னாதான் எனக்கு தெரியும்.
தேட ஓ, அடையாளம் இருக்கு.
அடையாளம் சொல்லணும் தான் தெரியும் எங்களுக்கு.
ஓ, எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அவனுக்கும் இருக்கும்.
எல்லாத்துக்கும் இருக்க மாதிரி என்ன இருக்குன்னா
ரெண்டு கை ரெண்டு கால் மீச சொன்னேங்க.
அப்படியாங்க? சரிங்க சொல்லுங்க.
எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அவருக்கும் இருக்கும்.
ஆ
ஆமா, எல் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அவருக்கும் மீச.
எதனால ஒன்று விட்டு போனியா?
எதனால?
எதனால சொன்னாதானே தெரியும்.
அது ரொம்ப தண்ணி அடிக்கிறாங்க.
தண்ணி தண்ணி அடிக்கிறேன்.
ஆமா,
வேற பீடி சீட் அடிக்கிறானா?
வேற அவனை தாங்க அச்சு சண்டை கெட்ட பழக்கலாம் கிடையாது, கொஞ்சம்.
ஆ அதுவும் அடிக்கிறியா?
ஆமா, இப்படி ஒரு புருஷன் நமக்கு தேவையா?
ஐயோ தேவையில்லை, அவனை டைவர்ஸ் பண்ணிடு. நம்ம வண்டி சும்மா தான் கிடக்கு.
அந்த மாதிரி சும்மாதான் கிடக்கு. இல்லைன்னா இந்த மீன் குழம்புல விஷம் வைக்கணும்னு சொல்றாங்களே, அது வச்சு அது ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆமா ஒர்க் அவுட் ஆகும்.
ஆ
ஆனா அதுக்கு முன்னாடி நீ டெஸ்ட் வரணும், ஒன்று மேலே போயிடுவ.
ஆமாங்க, அதை நான் டேஸ்ட் பண்ணேன் செய்ய நான் போயிடுவேன்.
ஆ சரி, என்ன இப்பயும் உட்காந்துறேன் சைஸா?
ஆ அச்சோ, சரி நீங்க அங்கிட்டு போனீங்களே, புருஷனை பார்த்தீங்களா? பார்க்கவே இல்லை.
எங்கிட்டு படு சாக்கடையில் படுத்திருக்காம்மா. ஆ சாக்கடையில் போய் படுத்திருப்பாம்மா.
அவன் என் புருஷன் இல்லை.
ஆமாம்மே, நான் தான் புருஷன்.
ஏய்
ஏய்
வேண்டாம் வேண்டாம், நான் என் புருஷனை தேடி வந்தேன்.
என்ன உன் புருஷன் என்ன தேடி வந்தானா? என்னத்தா வந்த கதையை சொல்லுவா சோத கதையை சொல்லுவான்னு சொல்றியா?
ஏ சோ அந்த இல்லைன்னா என் புருஷனை நான் டைவர்ஸ் பண்ணிடுறேன்.
ஆ
எனக்கு என்ன நிறைய நானும் புருஷன் பண்ணே வச்சு நான் நடத்தி இருக்கேன் ஒவ்வொரு நாளும்.
நிறையா புருஷனை டைவர்ஸ் பண்ணிடுறியா? அப்படித்தானே சொல்ற?
ஏ இல்லைங்க, ஒரே ஒரு புருஷன் தான்.
ஆ ஒரே ஒரு புருஷன் தான்.
அந்த புருஷனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஏம்மா அவனை போய் கட்டின தேவையில்லாம?
ஆ என்ன பண்றது, கட்டின அதான் இது என்னமா சொல்லுவாங்களே, கட்டுறதுனா கண்ணும் தெரியாது கை கால்.
ஆ புரியாதுன்னு லூசு கட்ட கழுத போய் கட்டிருச்சு.
ம்
ஏப்பா நீ என்னப்பா கட்டுற ஐடியாவில் இருக்கியா?
நீ ஆமாங்கிறியாம் பாரு.
ஏ
ம்,
அப்ப அப்ப சீக்கிரம் அவன் மருந்து குடிச்சிருவான்டா.
மறந்து போச்சா டைலாக்கு?
சீக்கிரம் அவன் மருந்து குடிச்சிருவான்,
ஆ ஆமாம், குடிச்சிருவியான்.
கண்டிப்பா குடிச்சிருவான்.
நீ குடிக்க தானே ரெடியாக இருக்க, அவனை குடிக்க வைக்கணும் தானே ரெடியாக இருக்க.
யார?
அவனைத்தான்
நான் என் புருஷனை தேடிக்கிட்டு வந்துட்டேன், நீ போட்டு சித்திரவதைப்படுத்தாதீங்க.
ஏமா நம்ம புருஷன் நாங்களாம் சும்மா தான்மா கிடக்கன்னு சொல்லிட்டேன் நான் தான்.
ஆ, நீங்க சும்மாவே இருங்க.
விடிய விடிய வாசித்திருக்கேன், நாங்களை பற்றி இறக்கப்படுறது இல்லையா? என்னடா தம்பி?
இல்ல மச்சான், இல்ல மச்சான், ஒரு ஒரு விதத்தை பார்க்கும்போது என் புருஷன் ஜடையிலே இருக்கீங்க.
ஆ ஆறா மருந்து குடிச்சிருவியா? தூங்கிட்டானா? இப்படி இருந்தா வேஸ்ட்டுமா, தூங்குற மாதிரிலாம் புரிஞ்சு.
என் புருஷன் நடிப்புக்காரன்.
ஆ சரி, உன்னை எத்தனை பேர் பொண்ணு பார்க்க வந்தான் கேள்விப்பட்டனே.
ஆ, அது ஒரு அஞ்சாறு பேர் வந்திருப்பாங்க. நான் எல்லாத்தையுமே நான் யாருமே மாப்பிள்ளை பார்க்கல.
ஆ
கடைசியா இவரை மட்டும்தான் மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்க.
இவனை தான் பார்க்க வந்தானா? படிச்சிருக்கானா?
ம், நல்லா படிச்சிருக்க.
என்ன படிச்சிருக்கான்?
இன்ஜினியரிங்.
என்னது இன்ஜினியரா?
இன்ஜினியரிங். ஆ, முண்டா அது அங்க
இஞ்சி விற்கிறனா? என்னது?
முண்டா அது அங்க பார்க்காம இங்க வந்து என் உயிரை வாங்குது.
ஆ இங்கே போடுறேன், பில்டிங்கை போடுறேன், பேஸ்மெண்ட்டை பார்க்கணும்னு நினைக்கிறியா?
ஏ
கேவலப்ப டேய்.
புண்டை உன்னை உள்வாங்கி வச்சுக்கிறேன்.
நீங்கள் வந்து அப்படி அதே மாதிரி நானும் ஒன்று கவனிச்சேன், சேட்டஸை வந்து நீங்கள் சோகம் வைக்காதீங்க.
என்னது? ஏ
ஓகே, என்ன ஏங்கிற அப்படி வைக்கக்கூடாதுங்க.
ஆமா, ஏங்க நல்லா நீங்க நல்லா கல கலன்னு வைக்கிறீங்களே.
இப்போ நம்ம சேட்டஸை பார்த்துருக்கீங்களா எப்படி இருக்குங்க? ஆ அப்படி மகிழ்ச்சியாக வைக்கணும்.
நான் ஸ்டேட்டஸ் வச்சா உங்களுக்கு மனசு வலிக்குதா?
மனசு ரொம்ப வலிக்குது இல்லையா?
ஏங்க அப்படி?
அந்த கண்ணீரஞ்சலோடு வைக்கும்போது எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது இல்லையா?
சார், இதுதான் எங்க மச்சானோட அன்பு.
அப்படி வைக்காதீங்க. ஆ
என் புருஷன் மேல கூட இவ்வளவு பாசம் இல்லையே.
ஆஹா, உன் புருஷன் எட்டி பார்க்குறேன் பாரு.
எட்டி பார்த்தேன்னா இவ கழுத்து ஒட்டி விடுவேன்.
ஆ முக்கியமான பேசிக்கிட்டு இருக்கான்.
ஸ்டப்பா முக்கியமான விஷயம் பேசிக்கிறேன், கொல்ல போல.
ஆமா, அப்படி சேட்டஸ் வைக்காதம்மா, நல்ல மகிழ்ச்சியான சேட்டஸ்.
அப்ப என்ன ஸ்டேட்டஸ்? I love you மச்சான் போட்டு.
ஆ அதோட மருந்து குடிக்கணும். அவன்
அத்தோட என் புருஷன் சீக்கிரம் நாட்டுக்கிட்டு செத்து நான் தூக்கு போட்டு.
சேட்டஸ் வந்து நல்லா வைக்கணும்.
சரி,
இல்லைன்னா அப்படி இல்லைன்னா சொல்லு, மச்சான் வீட்டுக்கு வந்து கூட சொல்லித்தரேன்.
நான் வீட்டை நான் காலி பண்ணிட்டேன்ப்பா.
எந்த வீடு, எந்த நம்பரு, வேற எந்த நம்பர் போறீங்க?
நான் கற்பாணில இல்லை, நான் மதுரையிலே இல்லை.
நம்ம வீடு சும்மா தான் கிடக்கு, மானாமதுரையில்.
அந்த வீடு வேண்டாம், அது சும்மா இருப்பாடா.
சரி, உன் புருஷன் வந்தானா சொல்கிறேன்.
என் புருஷன் தான் உங்க உங்ககிட்ட மட்டும் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க.
ஆ சொல்லிடுறேன். அது மாதிரி சேட்டஸும் சோகம் வைக்கக்கூடாது.
நீங்க ஏன்ப்பா நீ ஸ்டேட்டஸ்ல இருக்கிற?
மாம் மச்சான் சேட்டஸை பார்க்குறியா இல்லையா?
சரி, உங்க பார்த்து திருந்திக்கிற ஸ்டேட்டஸ் எப்படி வைக்கணும்னு.
ஆ
சரி, என் புருஷனை தேடி போற மாதிரி போறேன்.
சரி, நீ போற மாதிரி போ, நானும் பின்னாடி வந்துடுறேன்.
வந்தா உங்ககிட்ட மட்டும் வந்தேன். அப்புறம் என் புருஷன்.
அப்பா ராஜாபட்டே பாப்பா. ஒரு முக்கியமான அறிவிப்பு. தெய்வத்திரு அகரம் எங்க இருந்தாலும் இளைஞர் எங்க இருந்தாலும்
உடனடியாக வருக வருக என்று அறிவிக்கிறேன். எப்படி ஊர்ல தான் ஜீவ சமாதி விழா கமிட்டி சார்பாக வருக.
விழா கமிட்டி சார் தள்ளாடி போனைய
ஏய் நடந்தாய் வாலி
காவேரி.
ஆ வாடா தம்பி. சத்திய சன்மார்க்க சுகந்தரும் இல்லார்க்க
சத்திய சல்மார்க்கம் சுகம் தரும் மார்க்கம் நித்தியமும் முகம் பார்க்கும்
நித்தமும் முகம் பார்க்கும்
நித்தியமும் முகம் பார்க்கும் உயர்விடாருள் யாருக்கும் வரம் தருவாய் சிவமே சங்கரனே.
பரந்தருவோ சிவமே சங்கரணே.
கலங்கமில்லா மனமே கடவுளின் வீடு கருத்துடனே அதனை காலத்தில் நீ நாடு.
கருத்துடன் அருள் எங்கே காலத்தினீதானே.
விலகிடும் மெய்மருடல் விளம்பி நீ கூறு. வெல்லூர் தங்கவேல் துதி விலகிட தினப்பாடு வரம் தருவாய் சிவமே சங்கரனே.
வரம் தருவாய் சிவமே சங்கரனே.
வரம் தருவாய் சிவமே சங்கரனே.
வரம் தருவாய் சிவமே சங்கரனே.
ஆ அதா அறம் நில்தான் ததியருள் மகமிதிரவணி வரம் தருவாய் சிவமே சங்கரனே. பக்தி பரவசமெற்ற பருகிட சித்த கணிதித பக்தரு கருசை வரம் தருவாய் சிவமே சங்கரனே. ஆக கொண்ட அனுசன யூகம் தன்னை கொடுத்திட வரம் தருவாய் சிவமே சங்கரனே. சித்திரையில் வித்தகர் மனத்தில் எழுந்தகளை சித்திரைய வித்தகர் மனத்தில் எழுந்தகளை தத்துவம் தலை சிறக்க வத்தமும் சிறக்கும் படிவாரம் தருவாய் சிவமே சங்கரனே. சங்கரனே சங்கரனே.
உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களும் சகல சௌபாக்கியமும் பெற்றுவாங்க. ஏன்னா பாக்கியம் போல இருக்கணும் எல்லாமே. பதினாறு செல்வங்கள் உடையதா இருக்கணும். மனிதர்களிடத்தில் கல்லாமை எனும் பேதமை நீக்கப்பட வேண்டும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆண்களிடத்தில் இருக்க வேண்டும். அச்சமர் நாணம் பயிர்ப்பு பெண்களிடத்தில் இருக்க வேண்டும். இதெல்லாம் தாண்டி என்னைய போல ஒரு நல்ல புள்ள வளர்க்கணுமா, இல்ல எங்க சித்தப்பன் போல ஒரு நல்ல புள்ள வளர்க்கணுமானா அது யார் யார் புண்ணியம் அப்படின்னு பார்த்தா தாய் தகப்பனோட புண்ணியம் தான்.
கும்பிட்டு கும்பிட்டு கும்பிடு. சரி.
எங்க சித்தப்பா இருந்தே அவரு, அவருக்கு நான் புள்ளதான்.
ஆமா. அடையப்பா.
இருந்தாலும் ஏன்னா உலகத்திலே தன்னலம் இல்லாத ஒரு ஜீவன் யாரு அப்படின்னு பார்த்தா வள்ளுவர் சொல்லியிருக்காரு, அகர முதல எழுத்தெல்லாம் பாருங்க, அகர
யாரு?
அகர
ஆரம்பிக்கும் போதே சித்தப்ப ஊர்ல இருந்து ஆரம்பிக்கிறான்.
கும்பிடு கும்பிடு.
அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உதற்றே உலகு அப்படின்னு சொல்லிக்கலங்க.
ஆ
அம்மா
ஆமா பண்ணுவேனே சொல்லுங்க.
சித்தப்பா, நமக்கெல்லாம் தெய்வம் தமிழ்நாடு மதுரை சங்கத்துடைய செயலாளர் எங்க மாமன் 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 மணிகண்டன் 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 மணி.
என்ன மாப்பிள?
என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த காலத்துல பெண்கள் பிறந்தா கள்ளிப்பால் கொடுப்பாங்களாம்.
ஆமா சரியா.
அது தவறுன்றேன். இப்படி போல எனக்கு அப்பே இருக்கும்போது எதுக்கு கள்ளிப்பால் பொம்பளை ஆளுகளுக்கு கொடுத்தாங்க?
உங்க அப்பாவுக்கு அப்படி போட்டது அந்த கொடுத்தனால குரல்
என்ன
மாப்பிள்ள இடம் காலியானதே சொத்து நம்ம கைக்கு வர பெரிய சொத்துக்காரு, நம்ம தெரியாத ஒண்ணும் இல்ல.
முடியாது. ஆமா ஆமா.
எத்தனை பெரிய, அதாவது டாய் நீ உட்கார்ப்போம் நான் சொல்றீல, உன் குடும்பம் எவ்வளவு பெரிய குடும்பமா இருந்தாலும் இங்க வர்ற மாப்பிள்ள, இதுதான் ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க மாப்பிள.
அகரமே அவருக்கு சொந்த ஊரு.
ஆமா.
என்ன அவ்வளவு பெரிய ஊர்ல இருந்தாலும் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு எம்எல்ஏ மையன் பாரமலை அவர் பேரு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் இருந்தாரு.
ஆமா.
அப்படிப்பட்ட தகப்பனுக்கு பிள்ளை பிறந்திருக்கு இப்படி. ஏன்னா விஷயங்கள் நல்லபடியாக தோன்றி புகழோடு தோன்றுக, அத்திலர் தோன்றல் தோன்றாம நின்றுச்சு. அரசியல்ல பாஜக அரசியல்ல ஏய் நான் பேசுறேன் பாருங்க,
அவர் சொல்றாரு, இதற்கெல்லாம் தலைவன் எனது தாய்மான மணிகண்டன் மணிகண்டன் மணிகண்டன்.
என்னையும் வாழ வைக்கிற தெய்வம் அவர்தான் போப்பா, என்னையும் வாழ வைக்கிற தெய்வம் அவர்தான், எல்லாரும் தெரியும்.
நீ முதல்ல வாப்பா சாமி
இருந்தாலும் இடத்தினுடைய பெருமையை பார்க்கும் பொழுது, ஏன்னா அவங்க விஷயத்தை நம்ம குடும்ப விஷயத்தை பூரா அரசியல்லாம் போய்க்கிருப்பா.
போற மாப்பிள. ஆமா.
அப்படியெல்லாம் இருக்க இருக்கப்பட்ட இடத்தை பார்க்கணும்னா
தந்தானே தானே தன்னனா தன்னனா ஏ தந்தானே நானே தன்னேனா தன்னேனா தன்னை தன்னனா தன்னேனா.
பள்ளி பூ முடித்தா சின்னக்கா
அடி செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, ஏ என்னக்கா ஒரு சித்தாத்த ஏ படிச்ச சொல்லக்கா, அட என்னவோ என்னவோ.
ஆத்தில காத்தடிச்ச அலையோடு நல்ல விளையாடு, அது சிரிப்பது தெரியாத.
ஆத்தில காத்தடிச்ச அலையோடு விளையாடு, சிரிப்பது தெரியாதா?
ஊரில மனசு வச்ச மலையோடு இந்த நதி ஓடு, அது சிரிப்பது புரியாதா? நீ கண்ணால் சொல்லி மலையிலுப்பே ஒரு கையாலே அதை வளர்ப்பே.
நீ சிரிக்காதே மனப்பொருத்தாதே.
கிளியே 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 செவ்வந்தி செவ்வந்தி பூ முடிஞ்ச சின்னக்கா எது எனக்கா?
ஆடுறா.
கோவிலு அம்மனுக்கு சுடங்காட்டி அதனை காட்டி அது சிரிப்பது புரியாதா?
ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்த
கோடி சனங்கள் எல்லாம் கொண்டாடு நம்ம ஒன்றுகிற அது நினைச்சது புரியாதா?
ஏ மனசு இப்போ
கரைக்குதடி உன் சகனே
அது மலர்ந்து குழுவிலடி.
அது சிரிக்காதே நானும் பொறுத்தாதே
ஏ மனச படித்த மயிலே
வெளியே
அப்படி
அது நின்னாக்கா எழுந்திருச்சா சொல்லாக்கா முத்து மல்லாக்கா அது என்னவோ என்னவோ அது என்னவோ என்னவோ.
அப்படி அப்படி அடி
ஐயா,
பாட்டு முடிஞ்சு போட்டு முண்டை
இப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் சத்தம் அற்புதமா கேட்கணும்னாங்களே, ஒரு சத்தமும் கேட்கலையே. அப்படிப்பட்ட சத்தத்தை கேட்டா எப்படி இருக்கும்?
மத்திக்கிட்டான் சொல்லி
இப்படிப்பட்ட புகழ்பெற்ற வீரர்கள்லாம் இருந்தாலும், ஏன்னா பாரத நாடு பழம்பெரு நாடுனாங்க. இப்படிப்பட்ட பழம்பெரு நாட்டுல எல்லா சமுதாயத்திலையும் மிக சிறப்பான தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஒண்டி வீரனையாவும் ஒரு மிகப்பெரிய தலைவர். ஏன்னா எல்லாமே அவங்க சொல்லி முடிச்சுட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் ஒண்டி வீரன் ஒரு விஷயம் இருந்தாலும் அவரோட உண்மையான பேர் வந்து முத்து வீரன். அப்படிப்பட்டவர் இன்னும் ஒரு சிறப்பானது தாய்மை இடத்துல தான் இருக்கு. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாம் சொல்லுவாங்க உன் தாய் வீட்டுக்கு போனேன்னா எல்லாம் சரியா போயிடும், உன் தாய் வீட்டுக்கு போனேன்னா எல்லாம் சரியா போயிடும். நமக்கு தாயாகப்பட்டவள் குயிலி. ஏன்னா முதல் முதல்ல இவர் எப்படி இவர் தன் உயிரையும் காப்பாத்து அந்த நம்மளுடைய நாட்டையும் காப்பாத்தன்றக்காண்டி பீரங்கி குண்டுகளை தான் அவர் பக்கம் திருப்பி வச்சார், ஆங்கிலேயர் பக்கம். ஆனா இந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா அதுக்கு ஒரு படி மேல போய் என்ன பண்ணுனாங்கன்னா மனித வெடிகுண்டாவே மாறி அன்னைக்கு பிரிட்டிஷ் ஆட்சியில நடந்துட்டு இருக்கும்போது அந்த மனித வெடிகுண்டாவே மாறி போய் உள்ள விழுந்து அந்த பற்றை அந்த ஆலையவே கொளுத்துனாங்களாம். அப்படிப்பட்ட பெண் இனமா இருக்கட்டும் ஆண் இனமா இருக்கட்டும் நம்மளுடைய சமுதாயம் என்பது பட்டது நல்ல ஒரு விஷயத்தையே வழிநடத்தி போயிருக்கு. அதே போல நம்மளும் இனிமே இருந்து நல்லபடியா ஜெயிக்கணுன்ற காரணத்தினால வீரம் நிறைந்த பூமியிலே ஆலமரம் ஒன்று
ம்
அது ஒண்டி வீரன் பேரிலே பிறந்ததுதான் இன்று. ஒண்டி வீரன் பேரினிலே பிறந்ததுதான் இன்று. வீரம் இருந்த பூமியிலே ஆலமரம் ஒன்று,
அது ஒண்டி வீரன் புகழை என்று பாடுவதே நன்று.
ஒண்டி வீரன் பேரை சொல்லி பாடுவது நன்று. வெள்ளையனின் ஆட்சியை அடியோடு வெறுத்தவரா,
வெள்ளையடி ஆதிக்கத்தை அடியோடு எதிர்த்தவரா,
இடக்கை தன்னை தந்து வழக்கையும் நீத்தவரா. வெள்ளையரின் ஆட்சியத்தை அடியோடு வெறுத்தவரா, இடக்கை தன்னை தந்து வழக்கை பெருத்தவரா. ஊரறிய நாடறிய ஒன்று வீரப்பாரு,
உணரிய தாடறிய ஒண்டி வீரன் பாரு.
ஊரறியும் நாடறியும் ஒன்று வீரப்பாரு. அவரு
அருந்ததி வம்சத்திலே பிறந்துட்டாருக்கு.
பிறந்ததுதான் இன்று. வீரம் நிறைந்த பூமியிலே அளவர ஒன்று, அது ஒன்று வீர பெயர்களிலே பிறந்ததுதான் இன்று. வரிப்பணம் கேட்ட வெள்ளையை என் தனங்கியை
அப்படி ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த
கேட்ட துறை தன்னை கழுத்தையும் வெட்டியே நீதிக்கொரு நாயகரா நித்தியத்து வீரனவள்,
எதிர்கொரி நாயகரோ ஒண்டி வீரன் தானமா.
நீதிக்கொரு நாயகரா நெத்தியில் வீரவள். யாரு என்று கூறு நம்ம ஒண்டி வீர பாரு. வீரம் இருந்த பூமியிலே
ஆரபலம் ஒன்றி அது ஒண்டி வீரன் புகழை நானும் பாடுகிறேன் இன்று
இன்று ஒண்டி வீரர் புகழினால் பாடுகிறேன்.
பாடுகிறேன்.
இப்படி ஐயாவுடைய பெருமைகள் என்ன நிறைய எடுத்து சொல்லலாம். இருந்தாலும் கால நியமத்தை கருதி
பொன்னாடை பொன்னாடை பத்தி விடுங்க.
துண்டு வரும்
எடுத்துருவா, நீ கூட எடுத்துருவா. பாய்
இந்தாரா நானே
பாய் பாய்
வேண்டாம்
போதும்.
வேண்டாம், அது ஒன்றும் இல்லை. தம்பி வேண்டாம் வேண்டாம், தாங்கப்பா வேண்டாம்.
இந்த நாடகத்தின் கதாநாயகனும் முருகனாக வேடம் அணிந்து நடித்துக் கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் மாணிபாபு அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக நன்றிகளை வாழ்த்துக்களையும் புத்தாடையை புகழாடையாக அறிவிக்கின்றோம்.
புத்தாடை பற்றி பொன்னாடை குறித்து பெரும் கிராமமாம்
தெரியாது, நீ பேசு.
நற்பண்புகளுடன் நிறைவோடு வாழ வேண்டும் என்றது என்னுடைய ஆசி, இறைவனுடைய ஆசையாக அதுவாக இருக்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நடிகர் கலைஞர்களை தனது வானகத்தில் அழைத்து வந்த மதிப்புக்குரிய அண்ணன் சுனில்குமார் அவர்களுக்கு இளைஞரணி சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கின்றோம்.
இப்பொழுது அவர் ஒரு நன்றி சொல்லி, சும்மா நன்றி. இப்பொழுது கைதட்டுங்க. ஒரு ஔவையார் பாடிய பழனியப்பா பாடல் பாடுவார்.
அப்படிப்பட்ட சத்தத்தை கேட்டோம்னா அற்புதமான சத்தம், அழகான சத்தம். இந்த ஆலோலம் என்று சொல்ல கேட்கும் பொழுது என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, என் உள்ளம் தோல் சாய்ந்தது. சின்ன அழகு, சித்திர அழகு, இளநஞ்சை கொட்டிய அழகு, எண்ணங்கள் போல் சாய்ந்தது. அவள் உள்ள கையில் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லில் மனசை தைத்தாள், சுட்டுவிழி பார்வையில் சுகம் வைத்தாள். காலனில் ஓடி இழந்து விட்டேன், நீ கரை ஒன்று கொடுத்தால் எழுந்திருப்பேன்.
என்ன அழகு, எத்தனை அழகு,
கோடி மலர் கொட்டிய அழகு,
எட்டென்று கை சேர்ந்தது.
கல்வி ஒற்றை பாதை அதை தானே நேசித்தேன். இளையால் என்றால் கிளியில் உயிர் போக யோசித்தேன். நான் காட்டி தூக்கம் கட்டி நான் உன்னை சந்தித்தேன். கிளியும் புலியும் இளையில் இளைஞரே என்று யோசித்தேன். மாணிக்க தேரி உன்னை மலர் கொண்டு பூஜித்தேன். என்னை நான் கிள்ளி திரிகிறது தானே யோசித்தேன்.
மாணிக்க தேரில் நான் மலராக நேசித்தேன், நீ இந்த தேரில் ஒரு நீ என்று யோசித்தேன்.
எது போலவே பகவானே இனியில் ஆடி உள்தாடியே.
என்ன அழகு, எத்தனை அழகு,
கோடி மலர் கொட்டிய அழகு,
ஓஹே
அன்பே ஒற்றை பார்வை அதை தானே யாசித்தேன். கிளையால் என்றால் கிளியை உயிர் போக யோசித்தேன்.
விழியாய் விழியாய் உந்தன் விழி போல யோசித்தேன்.
நான் காட்டு தூக்கம் கெட்டு நான் உள்ளே சந்தித்தேன். தீயும் நெருப்பும் குளிரும் அடிநீ கூட தித்தித்தேன். அன்பே நான் உன்னால் ஒரு முழு பார்வை நான் கண்டேன். நீ தொட்ட நேரம் ஒரு உடல் மோசம் நான் கொண்டேன். பலவான்
மனவாடியது தேடியது
அடி உள்ளாவி எல்லாவியே
என்ன அழகு, எத்தனை அழகு,
கோடி மலர் கொட்டிய அழகு இன்னென்ன கரை சேர்ந்தே
கரை சேரவே. அப்படி
பகுதுவான்.
யார் யாரு? என்ன போச்சு, ஏன் போச்சு, எதுக்கு போச்சு, எப்படி போச்சு? நாட்டுல ஆகவே போகலன்னு சொல்லி சிரமப்பட்டு கிடைக்கும்.
அற்புதமானதா
போனா போயிட்டு போகுது, என்னையா போகுது அப்படி?
பழக்கம் பழக்கம் அப்படியே இருக்கும் போல.
என்ன வழக்கு?
போனா போது போனா போதுன்னா எல்லாம் போனா போதுன்னு விட்டுடலாமா?
அது என்னங்க போகுதுன்னா போகுதுன்னா என்ன போகுது?
அற்புதமானது அழகு. என் சித்தப்பா சொல்றது போது போது போதுன்னு எல்லாத்தையும் விட்டுருவியா அப்படியே?
இல்ல இல்ல அப்படி இல்ல.
ஆளை பார்த்தா ஒரு மார்க்கமா இருக்கே.
எலி எலி வெளியே தெரியுதுப்பா.
இல்ல, ஆளை பார்த்தா ஒரு மார்க்கமா இருக்கே.
இல்ல இல்ல யாருங்க நீங்க?
சரியில்லை. நான் யாரா இருக்கட்டும், முதல்ல அங்கிருந்து நீ தானே வந்த.
ஆமா
வந்தவன் கேட்பானா இருந்தவன் கேட்பானா யாருன்னு?
ஐயா, இடம் எங்க இடமுங்க?
என்னது பொய் சொல்லாத.
ஆமா,
என்ன வாடா
அடிக்கிற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் யார் நீங்க?
எம்புட்டு காலம் தான் உயிரோட இருப்பேன் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் அப்படி?
இல்ல உன் இடம் எம்புட்டு காலம் தான் உயிரோட இருப்ப.
நிறைய அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்படி.
டேய், மன்னரா இருந்தாலும் கடைசியில் இடிபிடி சாம்பல்னு சொல்லிட்டு போயிருக்காங்கடா.
ஆ உண்மைதான். ஒரு ஆள் சொன்னா, ஒரு ஆள் சொன்னானா, நான் புளியங்குடியில ஒரு எண்பது ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன், திருவரங்கத்துல ஒரு எழுபது ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன், மானாமதுரையில ஒரு முப்பது ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன்டானா.
அப்புறம் உன் இடம் இருக்கு இங்க வந்து என்ன சொன்ன? ஆமா, ஆ என்ன சொன்ன?
அப்பதான் அந்த மண்ணு வார்த்தை சொல்லுச்சான், உங்க அப்பனையும் நான் தாண்டா வாங்கி போட்டேன், உங்க ஐயாவையும் நான் தான் வாங்கி போட்டேன், இன்னும் இப்பயே பிறகு தெரியல உன்னையும் நான் தாண்டா வாங்கி போட போறேன்.
ஆ ஆமா, ஆ இசெல்லாம் தெரியுதுல, உள்ள போனது மட்டும் தெரியலன்ற.
என்னது போச்சு அப்படி? என்னது போச்சு?
என்னதான் போச்சு ஒன்னது போல.
உங்க தாங்க. என்னதுங்க?
அற்புதமான அழகான மான்குட்டிங்க.
மான் குட்டியா?
ஆமாங்க,
மான் குட்டியா? எங்க இருந்து விரட்டி வரீங்க?
நான் விரட்டி வாங்கய்யா.
இதை அடிச்சு குடிச்சுவாரு இடம் கொக்கா.
அப்படித்தான் இங்க பாரு, நான் விரட்டலை, பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன்.
ஆ சரி, ஆ சரி, மான் குட்டின்னு சொல்றீங்கள, பொட்டமானா ஆம்பளை மான் குட்டியா?
மான்குட்டி இங்கே தான் பார்த்தேன். நீ ஆம்பளையா பொம்பளையா? எனக்கு அது மாதிரி.
நான் ஆம்பளை தான்.
அப்ப யாரை விரட்டி போவ?
என்னது
பத்து மணில இருந்து யாரடா விரட்டிக்கிட்டு திர்ற?
பத்து மணியிலிருந்து நாங்க என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
யார விரட்டிக்கிட்டு திர்ற பின்னாடியே?
யாருன்னா பொம்பளை பிள்ளைய.
பொம்பளை பிள்ளைய தானே விரட்டுற?
ஆமாங்க.
அதே மாதிரி பெண்மான் குட்டியை தான் நானும் தேடி வந்திருக்கேன்.
நீங்க பெண்மானத்தை தேடி வந்தீங்களா?
ஆ
சரி மான.
ஆம்பளைக்கான அறிவுறு எங்கேயுமே காணாம மாப்பிள்ள.
சரி உங்க பேர் என்ன பேரு? உங்க பேரு கந்தனா?
கந்தவரே. ஆமா.
அட கந்தா, அந்த வார்த்தை எனக்கு தெரியலையா? அப்போ நான் தேவி வீரத்தவன்.
இப்பதான் ஞாபகம் வருது, நம்ம திருச்சி பாலத்துக்கு கீழே மீன் பிடிக்கும் போது ஆத்துக்குள்ள நீ குனிய, நான் மேல ஏற பத்த கட்ட மாட்டோம்ல.
ஆ ஆமா ஆமா. நான் நீங்க எதுல? ஆமா போ.
ஆ அப்படி சொல்ற.
சரி மாப்பிள்ள, கடைசியில் சொந்தக்காரத்தையும் போயிட்டீங்க.
ஆ ஆ சரி.
மானை தேடி போறது மாதிரி போங்க. ஆனா நான் தான் உள்ள விட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்க.
அப்படி.
வருத்துங்க பாப்போம்.